உடலுக்கு பல மருத்துவ பலன்களை கொடுக்கக்கூடியது ஆவாரம் பூ. ஆவாரம் பூ பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இது ஒரு பூ வகை. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்பது ஒரு பழமொழி. அந்த அளவிற்கு ஆவாரையின் பலன்கள் பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to ThaenMittai YouTube channel. நாம இந்த வீடியோல ஆவாரையின் பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். காய்ந்த ஆவாரம் பூக்களை சிறிதளவு எடுத்து பசும் தயிரில் போட்டு அரைத்து முகத்திற்கு பூசி வந்தால் வடுக்கள் எண்ணெய் தன்மை போக்கி மேனியை அழகுறச் செய்யும். கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது வியர்வையால் ஏற்படும் நாற்றத்தை போக்கக்கூடியது ஆவாரம் பூ. ஆவாரம் பூக்களை சிறிதளவு எடுத்து அதை நன்கு அரைத்து உடல் முழுவதும் பூசி காய்ந்த பின்பு குளித்து வந்தால் உடலில் உள்ள துர்நாற்றத்தை போக்குவதோடு சொறி, சிரங்கு, படை, அரிப்பு போன்றவற்றை நீக்கும். எப்பேற்பட்ட காய்ச்சல் வந்தாலும் ஆவாரம் பூக்களை போட்டு கொதிக்க வைத்து தண்ணீரை குடித்து வர காய்ச்சல் குறைவதோடு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. சிறுநீர் பாதை எரிச்சல், அரிப்பு போன்றவற்றை நீக்கும் தன்மை ஆவாரம் பூவிற்கு உள்ளது. ஆவாரம் பூவை சாறாகவோ கஷாயமாகவோ பருக சிறுநீரக தொற்றுக்கள் ஏற்படாது. ஆவாரம் பூ நீர் தாகத்தை போக்குவதோடு உடல் வறட்சியையும் போக்குகிறது. நீரிழப்பை தடுத்து உடலை நீரேற்றத்துடன் வைத்துக் கொள்ள உதவுகிறது. ஆவாரம் பூக்களை பச்சையாக மென்று தின்றால் வயிறு மற்றும் குடல்களில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடலை சுத்தப்படுத்தும். ஆவாரம் பூ தேநீர் கல்லீரலில் இருக்கும் நச்சுக்களை நீக்கி கல்லீரலை பலப்படுத்தும். அதோடு இது மஞ்சள் காமாலை நோயையும் போக்க வல்லது. உடலில் உள்ள புண்களின் மீது ஆவாரம் பூவை அரைத்து பூசி வர சீக்கிரமாக ஆறும். இது தொற்றுக்களையும் போக்குகிறது. ஃபுட் பாய்சன் ஏற்படாமலும் பாதுகாக்கிறது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்தப்போக்கை கட்டுப்படுத்துகிறது. மேலும் அடிவயிறு வலியையும் குறைக்க உதவுகிறது. கண் எரிச்சல், கண் சிவத்தல் போன்ற கண் தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஆவாரம் பூக்களை போட்டு கொதிக்க வைத்து தண்ணீர் ஆறியதும் அந்த நீரில் கண்களை கழுவ நல்ல பலனை கொடுக்கும். மேனி எழிலுக்கும் ஆவாரம் பூ உதவுகிறது. ஆவாரம் பூவை காய வைத்து பவுடராக உபயோகிக்க உடலுக்கு குளிர்ச்சி தந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மலமிளக்கியாக செயல்படும். ஆவாரம் பூக்களை சூரிய ஒளியில் உலர்த்தி பொடி செய்து காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் அடைத்து வைக்கவும். இதை மூலிகை தேநீராக்கி குடிக்கலாம். வெதுவெதுப்பான நீரில் பொடியை சேர்த்து தேனுடன் கலந்து மூலிகை தேநீராக்கி குடிக்கலாம். இது நல்ல மலமிளக்கியாக செயல்படும். ஆவாரம் பூவை பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கலுக்கு தீர்வாகிறது.
நீரிழிவு நோய்க்கான மருந்து. ஆவாரம் பூவின் தாவர சாறுகள் நீரிழிவு நோய்க்கு பலனளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் ஆவாரம் பூவின் சாற்றையும் குடிக்கலாம். உலர் ஆவாரம் பூவை பொடி செய்யப்படும் பானம் மிகவும் சிறந்தது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும் இந்த பானத்தை இப்படி தயாரித்து கொடுக்கலாம். ஆவாரம் பூ பொடி, பனங்கருப்பட்டி, ஏலக்காய் விதைகள் சேர்த்து பானமாக்கி குடிக்கலாம். இது தாகத்தை தணிக்கும் பானமாகவும் இருக்கும். சிறுநீரகத்தை பாதுகாக்க செய்கிறது. ஆவாரம் பூ பானம் சிறுநீர் கடுப்பு இருக்கும் போது அதை குறைக்க செய்கிறது. இதனுடைய வேரிலிருந்து தயாரிக்கப்படும் சாறு இயற்கை டயூரிட்டிக்காக செயல்பட்டு சிறுநீரகத்தை பாதுகாக்கிறது. நீரிழிவு நோய் கொண்டிருப்பவர்களுக்கு சிறுநீரகம் சேதமாகாமலும் பாதுகாக்கின்றது. கொழுப்பு அளவை குறைக்கிறது. ஆவாரம் பூ சாறு உடலில் இருக்கும் அதிகப்படியான கொழுப்பை குறைக்க உதவும் மருந்துகளுக்கு சமமாக பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. உடல் கொழுப்பை பக்க விளைவில்லாமல் குறைக்கும் அருமருந்து ஆவாரம் பூ. மார்பக புற்றுநோய் தடுக்கும். ஆவாரம் பூ தாவரத்தின் இலை சாறு மார்பக புற்றுநோய் மற்றும் குரல் வளை புற்றுநோய் செல்கள் மீது பரிசோதிக்கப்பட்டது. இரண்டு நிகழ்வுகளிலும் புற்றுநோய் உயிரணு வளர்ச்சியை தடுப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. காய்ச்சல். காய்ச்சல் அதிகமாக இருக்கும் போது அதை தணிக்க ஆவாரம்பூ பயன்படுத்தப்படுகிறது. ஆவாரம் பூக்களை தண்ணீரில் ஊற வைத்து அந்த நீரை குடித்து வருவதன் மூலம் காய்ச்சல் குறையும் என்று சொல்லப்படுகிறது. காயங்களை குணப்படுத்துகிறது. ஆவாரம் பூ சரும பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பதோடு சருமத்தில் உண்டாகும் காயங்களை சரி செய்யவும் உதவுகிறது. காயங்களை சுத்தம் செய்யும் போது ஆவாரம் பூ வேர் மற்றும் இலைகளை நீரில் கொதிக்க வைத்து இளஞ்சூடாக இருக்கும் போது காயத்தை கழுவி வந்தால் காயம் விரைவில் ஆறும். சருமத்தில் வீக்கம் இருந்தால் பட்டை தண்ணீருடன் சேர்த்து கொதிக்க வைக்கப்பட்டு சுத்தம் செய்து வந்தால் படிப்படியாக வீக்கம் குறையும். கூந்தல் பிரச்சனைகளுக்கு பொடுகு பிரச்சனை இருப்பவர்கள் ஆவாரம் பூ பொடி, வெந்தய பொடி மற்றும் கற்றாழை ஜெல் மூன்றையும் சரிசமமாக கலந்து உச்சந்தலையில் தடவி விடவும். முப்பது நிமிடங்கள் கழித்து கூந்தலை ஷாம்பு போட்டு அலசி எடுத்தால் பொடுகு பிரச்சனைகள் நீங்கும். ஆவாரம் பூ விதைகள் மற்றும் கரிசலாங்கண்ணி இலைகள் சேர்த்த எண்ணெய் இளநரை பிரச்சனைக்கு உதவுகிறது. உலர்ந்த ஆவாரம் பூக்கள் முடி வளர்ச்சி எண்ணெய் தயாரிப்பில் மூலிகையில் ஒன்றாக சேர்க்கப்படுகின்றன. ஆவாரம் பூ, வெந்தயம், மருதாணி மற்றும் கறிவேப்பிள்ளை முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும்.
உடலுக்கு பல மருத்துவ பலன்களை கொடுக்கக்கூடியது ஆவாரம் பூ. ஆவாரம் பூ பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இது ஒரு பூ வகை. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்பது ஒரு பழமொழி. அந்த அளவிற்கு ஆவாரையின் பலன்கள் பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.